Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். விஜய் வந்து tamilaga vetri kalagam அப்படிங்கிறது கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறதுலாம் இருக்க, முதல் மாநாட்டுக்கான வந்து இடம் தேர்வு செஞ்சுட்டு இருக்கிறோம். அது தேர்வு செஞ்சு கட்சியின் தலைவர் விஜய் அறிவிப்பார் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக தான் வந்து புஸ்ஸி ஆனந்த், தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருந்தாரு அப்படின்னு இருக்க, இந்த கட்சியில இரண்டு முக்கிய பிரபலங்கள் இணைய போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க கட்சியோட அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கப்பா. யார் அந்த இரண்டு பேர் அப்படின்னு பார்த்தோம்னா Raghava Lawrence அண்ட் கலக்கப்போவது யாரு பாலா அப்படிங்கிற இவங்க ரெண்டு பேர் தான் அந்த ரெண்டு பிரபலங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் வந்து கட்சியில இணைய போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் அதுக்காக பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு உடனே வந்து ராகவா லாரன்ஸ் ரஜினியோட எவ்வளோ பெரிய ஃபேன் அப்படிங்கிறது தெரியும், அவரோட கட்சியில சேரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துட்டு இருந்தாரு. ஆனால் ரஜினி வந்து கட்சி தொடங்கவே இல்லை அப்படிங்கிறனால வந்து அந்த திட்டத்தை கைவிட வேண்டிய சூழ்நிலை ஆயிருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ ரீசெண்டாக கலக்கப்போவது யார் பாலா அண்ட் ராகவா லாரன்ஸ் சேர்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்கல்ல, அதெல்லாம் ஒரு சைடு இருக்க, இவங்க ரெண்டு பேரும் விஜயோட கட்சியில சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தகவல் வெளியாக இருக்கிறது. ஸோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து கூடிய சீக்கிரமே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்கப்பா. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.